அனைவருக்கும் வணக்கம் குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது குரு பகவான் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்ய போறாரு அதுவே தமிழ் மாதப்படி பார்த்தோம்னா புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசிலேயே வக்ர ஆக போறாரு இந்த குரு வக்ரம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத டீடெயிலா பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கம் இருக்க

பகவான் இடத்தை காட்டிலும் பார்க்கிற இடத்திற்கு கூடுதல் பலன்களை கொடுப்பாரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க அதவே குரு பகவானுடைய பார்வைக்கு தான் பலம் அதிகம் குரு பகவான் சஞ்சார செய்கிற இடத்தை காட்டிலும் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் இன்னும் சிறப்படையும் சொல்லியிருக்காங்க ஆனா இந்த காலகட்டத்தில் அந்த மூன்று முக்கியமான இடங்கள் மேல வக்ர பார்வையை செலுத்துறாரு பலம் இழந்து மூன்று முக்கியமான இடங்களை பார்க்கிறாரு அது அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது ஆனா சுயஸ்தானம் மட்டும் வலுவாகுது மற்ற மூன்று இடங்கள் சற்றே பலம் இழக்குது அதாவது நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையில பார்ப்பாரு மேலும் ஏழாம் இடத்த தன்னுடைய சத்தம பார்வையில பார்ப்பாரு அதே போல ஒன்பதாம் இடத்த தன்னுடைய ஒன்பதாவது பார்வையால பார்ப்பாரு இந்த மூன்று முக்கியமான இடங்கள் சற்றை பலம் இழக்குது இந்த காலகட்டத்தில் இந்த மூன்று முக்கியமான இடங்களுடைய காரகத்துவங்கள நம்ம சற்றை கவனமா இருக்கிறது சிறப்பு அதிலே ஐந்தாம் இடத்துல கேது போகும் உடைய சஞ்சாரம் அது பெரிய அளவுல ஃபேவர் கிடையாது பொதுவா கேது ஐந்துல இருக்கிறது குற்றம் தான் ஆனா குரு பார்வையில் இருந்ததுனால கடந்த காலகட்டம் பெரிய அளவுல மைனஸான பலன்கள் எதுவும் நடக்கல எல்லாமே நியூட்ரலா டிராவல் ஆயிட்டு இருந்துச்சு சின்ன சின்ன குழப்பங்களோட நியூட்ரலா டிராவல் ஆயிட்டு இருந்துச்சு இப்ப குரு பலம் இழந்து ஐந்தாம் இடத்துல வக்ர பார்வையை செலுத்துறது

தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் நிறைய குழப்பங்கள் பின்பற்றிருக்கலாம் நிறைய பேர் தொழிலை மாற்றலாம் உத்தியோகத்தை மாற்றலாம் அப்படிங்கிற சிந்தனைக்குள்ள இறங்கி இருக்கலாம் ஒரு சிலர் பார்த்தனா பார்த்துட்டு இருந்த உத்தியோகத்தை விட்டுட்டு வேற எதுக்காச்சும் ஜம்ப் ஆகலாம் அப்படின்னு பிளான்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்திருக்கலாம் ஒரு சிலர் அதை மாதிரி மாற்றம் செய்யறேன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு சில விஷயங்களை இறங்கி இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஒரு சில தடை தாமதங்களை சந்திச்சிருக்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேவரா சொல்ல முடியல கடந்த காலகட்டம் அதுலேயும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை சற்றே நிதானமாக செயல்படுறது நல்லது நவம்பர் பதினைந்துக்கு பிறகு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் நல்ல வளர்ச்சி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும் அதே அக்டோபர் எட்டுல குரு பகவான் பக்ரம் ஆயிடுவாரு எனவே தெளிவான ஒரு மனநிலை தெளிவான ஒரு சிந்தனை கிடைச்சிரும் இந்த குழப்பமான மனநிலை எல்லாம் விலகி எதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளியாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும் எனவே என்னை பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்காம ஆல்ரெடி இருக்கிற விஷயத்த ஜஸ்ட் மூவ் ஆன் பண்றது சிறப்பு ஒருவேளை நீங்க தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் மாற்றத்தை எதிர்பார்க்கிறீங்கன்னா நவம்பர் பதினைந்துக்கு மேல அதை செயல்படுத்துறது சிறப்பு நவம்பர் பதினைந்து வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுமை காக்கணும் மேலும் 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 இந்த இந்த தொழில் தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது கடன் வாங்கி ஸோ அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் இருந்துக்கணும் மற்றபடி நவம்பர் பதினைந்துக்கு உத்தியோகம் சார்ந்த நல்ல எதிர்பார்க்கலாம் அது மட்டும் ஏதாச்சும் மாற்றம் அந்த காலகட்டங்களில் நீங்க மாற்றம் செய்யலாம் நவம்பர் பதினைந்துக்கு பதினைந்துக்கு மாற்றம் செய்யலாம் மேலும் இந்த உத்தியோக வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு நவம்பர் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அட் சேம் டைம் வந்து அக்டோபர் எட்டு அதற்கான முயற்சிகளை தொடங்க ஆரம்பிச்சிருவீங்க ஏன்னா நாம் குரு பகவானுடைய வக்ர சஞ்சாரம் நமக்கு ஒரு தெளிவை கொடுத்துரும் நம்ம எதை நோக்கி போகணும் அப்படிங்கற ஒரு தெளிவை கொடுத்துரும் அதனால இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் முயற்சி பண்றீங்கன்னா அது அக்டோபர் எட்டுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் நவம்பர் பதினைந்துக்கு மேல நீங்க நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம் அதுவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவர் தான் நவம்பர் பதினைந்து வரைக்கும் கவனம் வேண்டும் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமா ஏற்படும் அடுத்தா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல கடந்த கால காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்தோம்னாக்கா பொருளாதார ரீதியா நிறைய வீக்னஸ் இருந்துச்சு ஏன்னா லாபாதிபதி அஷ்டமாதிபதி நம்முடைய சுயஸ்தான நிறுவனத்தில் இருந்தார் அதனால பொருளாதாரம் சார்ந்த வகையில் நிறைய குழப்பம் பொருளாதார தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கும் அதுலேயும் பார்த்தோம்னாக்கா குரு பார்வை ஒன்பதாம் இடத்துல பதிந்தது அது நமக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு பெரிய அளவிலான நெருக்கடியான சூழ்நிலையில சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை குரு பார்வை நமக்கு கொடுத்துட்டு இருந்துச்சு இந்த காலகட்டத்தை அளவுல அதாவது அக்டோபர் எட்டுக்கு மேல பார்த்தோம்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள தேவைகள் அதிகரிக்கும் ஆனால் தெளிவா பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணுவீங்க சோ அதுதான் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அக்டோபர் எட்டுக்கு மேல நிறைய விரை செலவுகள் இருக்கும் ஆனா அது எல்லாத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி மூவ் ஆன் பண்ணுவீங்க ஸோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு எனவே அக்டோபர் எட்டுக்கு மேல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சற்றே பொறுமையாக நிதானமாக செயல்படுறது நல்லது பெரிய அளவில் வீக்னஸ் எதுவும் இல்லை அட் சேம் டைம் பார்த்தோனாக்கா பொருளாதாரத்தை ஆல்மோஸ்ட் சேமிக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணனும் திடீர் திடீர்னு ஏதாச்சும் செலவுகள் வந்துட்டு போகலாம் மேலும் ஒரு சிலர் பார்த்தோன்னா பொருளாதார ரீதியாக திடீர் மாற்றங்களை சந்திக்கிறதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்கு அதுலயும் பாகிய ஸ்தானத்துல குருபகானோட வக்ர பார்வை அப்படிங்கிறது பதையுது அதனால நிறைய பேருக்கு பார்த்தோன்னா இந்த தங்க அணிகலன்களில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம் தங்க அணிகலன்களை அடகு வைக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு போகலாம் அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி ஏதாச்சும் நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அமையும் ஸோ அதையும் நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் வேணும் ஏன்னா பாகியஸ்தானத்தை குரு பகவான் வக்ர பார்வையில் பார்க்கிறாரு அது அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்ல அதனால அந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்களை சற்றே கவனமா இருக்கணும் மற்றபடி பொருளாதார ரீதியா வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கும் ஒரு சிலருக்கு வரவை தாண்டிய செலவு இருக்கலாம் ஏன்னா மூன்று முக்கிய முக்கியமான இடங்கள் கொஞ்சம் வீக் ஆகுது அதனால செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் சுயஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் வக்ரமாகிறதுனால அந்த செலவுகளை ஆல்மோஸ்ட் நீங்க தெளிவோட செயல்படுத்துவீங்க கரெக்டா எல்லாத்தையும் பிளான் பண்ணி மூவ் ஆன் பண்ணுவீங்க ஸோ அது நமக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்கு அடுத்தா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா இரண்டாம் இடம் பெரிய அளவுல பாதிப்படையில இரண்டாம் மேடம் ரொம்ப கிளியரா இருக்கு ஆனா ஐந்தாம் இடம் மேலும் ஏழாம் இடம் அதே போல ஒன்பதாம் இடம் வீக் ஆகுது இதனால இந்த காலகட்டத்தில் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் பூர்வீக சொத்து சம்பந்தமான ஒரு சில குழப்பங்கள் ஃபேமிலிக்குள்ள வந்துட்டு போகலாம் எனவே இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சற்றே விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது ஏதாச்சும் பிரச்சனைகள் வருதுன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க தள்ளி போடுறதுக்கு ட்ரை பண்ணணும் இந்த நேரத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல இறங்குறது அட்வைசபிள் கிடையாது எனவே அக்டோபர் எட்டுக்கு மேல பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் உற்றார் உறவினர்கள் கூட சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு யாருக்கிட்டையும் அதிகமா பேச்சுவார்த்தைகள் இல்லாம அதிகமா வாக்குவாதங்கள் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அனுசரித்து செயல்படுறதுக்கு முயற்சிகளை செய்யுங்க அதே போல அந்த தந்தை வழி உறவுகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் தந்தையார் கூட அந்த பேச்சுவார்த்தைகள்ல சற்றே நிதானமா செயல்படுறது நல்லது மேலும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் செலுத்திக்கிறது நல்லது மேலும் சனி பகவானுடைய வக்ர பார்வை நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதிகிறதுனால தாயார் சார்ந்த விஷயங்களையும் கவனம் இருந்துக்கணும் தாயாரோட பேச்சுவார்த்தைகள் மேலும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் கவனம் செலுத்துறது சிறப்பு மேலும் தாயார் வழி உறவுகள்டையும் கொஞ்சம் நம்ம நிதானமா நடந்துக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி ஃபேமிலி ரிலேட்டடா பார்த்தோனாக்கா பெரிய அளவுல குழப்பம் இல்லை ஆல்மோஸ்ட் எல்லாமே நியூட்ரலா இருக்கு ஆனா அந்த பூர்வீகம் உற்றார் உறவினர்கள் இவர்கள் கூட ஏதாச்சும் வாக்குவாதங்கள் ஒரு சில வந்துட்டு போகலாம் முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து செயல்படுறது நல்ல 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 மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது திருமண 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 முயற்சி இந்த இந்த வருமா அப்படின்னு இருந்து நிறைய நிறைய பேருக்கு கடந்த கடந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த செய்திகளை செய்திகளை இருந்தாலும் அலைச்சல் திருச்சலை கொடுத்து முயற்சிகளில் தடை தாமதத்தை நவம்பர் பதினைந்துள்ள நல்ல செய்திகளை எதிர்பார்க்க

அக்டோபர் எட்டுல இருந்து அந்த அளவுக்கு நவம்பர் பதினைந்துக்கு வரைக்கும் நீங்க நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் நவம்பர் பதினைஞ்ச விட்டா பிப்ரவரி நான்குக்கு மேல நல்ல செய்திகள் நிச்சயமாக ஏற்படும் ஏன்னா பிப்ரவரி நான்குக்கு மேல குரு பகவான் மீண்டும் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு குரு பகவானுடைய சப்தம பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியும் எனவே பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அது வரைக்கும் சற்றையை நிதானமா பொறுமையா நீங்க அந்த திருமண முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி தடைப்படுது தாமதப்படுதுன்னு எதை நினைச்சு நீங்க நீங்க வருத்தப்பட வேண்டாம் இந்த காலகட்டத்தில் தடைப்படுறதும் தாமதப்படுறதும் நல்லதுதான் எந்த அளவுக்கு உங்களுக்கு தடைப்படுத்தி தாமதப்படுத்தி ஒரு நல்ல செய்தி கிடைக்குதோ அந்த அளவுக்கு சிறப்பான மாற்றத்தை அதை ஏற்படுத்தி கொடுக்கும் அதில் நவம்பர் பதினைந்துக்கு மேல அவசரப்பட வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமை காக்குறது சிறப்பு அடுத்த திருமணமானவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா என்னை பொறுத்த ஆல்மோஸ்ட் நவம்பர் பதினைந்து வரைக்கும் சூழ்நிலைகள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல அக்டோபர் எட்டுக்கு மேல அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை பட் இருந்தாலும் நம்ம நவம்பர் பதினைந்து வரைக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக எடுத்துக்கலாம் ஏன்னா சனி பகவானுடைய வக்ர பார்வை தான் நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது பலம் இழந்து சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு சோ அது நமக்கு அந்த அளவுக்கு மைனஸா நம்ம எடுத்துக்க முடியாது நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணையில ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ அப்படின்னா வாழ்க்கை துணையை பிரிந்து இருக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளே ஏற்பட்டிருக்கலாம் அதுலயே அந்த அக்டோபர் எட்டுக்கு மேல ஆனா கடந்த காலகட்டம் பெரிய அளவுல குழப்பம்லாம் சொல்ல முடியாது ஆல்மோஸ்ட் நமக்கு பேவரா தான் இருந்துச்சு ஒரு சில மன வருத்தங்கள் வாழ்க்கை துணையால அப்படியே மேலோட்டமா எட்டி பார்த்துட்டு போயிருக்கும் பட் அது உங்களை பெரிய அளவுல பாதிச்சிருக்காது ஆனா அக்டோபர் எட்டுக்கு மேல குரு பகவானுடைய பக்ர பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது அது பெரிய அளவுல அட்வைசபிளா நான் பார்க்கல அது அந்த அளவுக்கு நமக்கு அமையாது எனவே அக்டோபர் எட்டுக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும் வாழ்க்கை உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கணும் மேலும் சனி பகவான் நவம்பர் பதினைந்துக்கு மேல தன்னுடைய இயல்பான சூழ்நிலைக்கு திரும்பிடுவாரு பக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில சஞ்சாரம் செய்வாரு மேலும் பலத்தோட ஆட்சியோட நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு அவருடைய பத்தாவது பார்வை நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியும் அது அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்லை நவம்பர் பதினைந்துக்கு மேல வாழ்க்கை துணையோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு சகிப்பு தன்மையோட அனுசரிச்சு செயல்படுறது நல்லது மேலும் அக்டோபர் எட்டுக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான கோபங்கள் வெளிப்படுறது வாய்ப்பு இருக்கு இதை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில் தொழில் உத்தியோகம் நிமித்தமா ஏதாச்சும் நீங்க இடங்களுக்கு டிராவல் பண்ணலான்னு பிளான்ல இருக்கீங்கன்னா தாராளமா அதை செய்யலாம் குறிப்பாக நவம்பர் பதினைந்துக்கு மேல நீங்க இடங்களுக்கு டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா டிராவல் பண்ணலாம் மேலும் தொழில் உத்தியோக நிமித்தமா வாழ்க்கை வாழ்க்கை துணையோட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகலாம் அது ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவர் தான் எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்காக நம்ம பிரிஞ்சிருக்கோமோ அந்த அளவுக்கு சிறப்பு தான் அதனால அது பெரிய அளவுல வீக் பண்ணாது அட் சேம் டைம் பார்த்தோம்னா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அக்கறை இருக்கிறது நல்லது அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அதிகமான டைமை ஃபேமிலி கூட தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம் இல்லாமல் மூவ் ஆன் பண்ணுறது சிறப்பு இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்ல மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்த குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் அது பெரிய அளவுல அட்வைசபிள் கிடையாது குரு பார்வையில கேது பகவான் இருந்தாரு அதனால கடந்த கால காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்திகள் மகிழ்ச்சியான மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைச்சிருக்கும் கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்ததுனால ஒரு சில மருத்துவ செலவுகள் ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம் பட் ஆனா பெரிய அளவுல பாதகமான பலன்கள் அப்படிங்கிறது வெளிப்பட்டு கடந்த கால காலகட்டத்தில் அந்த குழந்தை பாகியத்தில் நல்ல செய்தி கிடைக்காதவர்கள் அக்டோபர் எட்டு வரைக்கும் நீங்க நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அக்டோபர் எட்டுக்கு மேல அந்த அளவுக்கு ஃபேவரான ஒரு சுச்சுவேஷன் இல்ல ஏன்னா குரு பகவானுடைய வக்ர பார்வை ஐந்தாம் இடத்துல பதியும் கேது பகவானுடைய பலம் ஐந்தாம் இடத்துல அதிகரிச்சிடும் எனவே அக்டோபர் எட்டுக்கு மேலே குழந்தை பாக்கியத்துல ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம் ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படலாம் ஒரு சில விரைய செலவுகள் ஏற்படலாம் ஆனா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம் இந்த காலகட்டத்தை பொறுத்தளவில் நல்ல டயத்துக்கு சாப்பிடுங்க டயத்துக்கு தூங்குங்க எதை நினச்சி ரொம்ப யோசிக்காதீங்க மேலும் இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து அதிகமாக வெளியிடங்களுக்கு சென்று வரதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு குறிப்பா வண்டி வாகனங்களை டிராவல் பண்றத அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு இந்த விஷயத்தை நம்ம ஆல்மோஸ்ட் பராமரிச்சாலே இந்த காலகட்டத்தில் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் மேலும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட நல்ல செய்திகள் தடை தாமதத்தோட வந்து சேரும் நம்ம ரொம்ப அக்யூரட்டா சொல்லணும்னாக்கா பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் நிச்சயமா நல்ல செய்திகள் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல கிடைக்கும் அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் சற்றே நம்ம பொறுமை காக்குறது சிறப்பு ஏதாச்சும் தடைப்படுது தாமதப்படுதுன்னா வருத்தப்படாம பொறுமையா மூவ் ஆன் பண்றது சிறப்பு பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நிச்சயமா நல்ல செய்திகள் வந்து சேரும் அடுத்ததா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல அக்டோபர் எட்டு வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் இருக்கு அக்டோபர் எட்டுக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களையும் சற்றே கவனம் செலுத்திக்கிறது நல்லது கடந்த காலகட்டத்தில் அதாவது கேது பயிற்சிக்கு பிறகே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய வருத்தங்கள் நிறைய பேருக்கு ஏற்பட்டுகிட்டு இருந்துச்சு பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய மனக்கவலைகள் மேலும் பிள்ளைகளுடைய நடவடிக்கைகள் சார்ந்த வகையில் நிறைய மனக்கவலைகள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் இப்படி ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான கவலைகள் சூழ்நிலைகள் கேது பயிற்சியிலிருந்தே இருந்துகிட்டு இருந்துச்சு இப்ப குரு பயிற்சிக்கு பிறகு அந்த சூழ்நிலைகள் ஓரளவுக்கு நியூட்ரல் இருக்கும் குரு பகவான் ஜென்மத்துல இருந்து நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்த்து இந்த கவலைகள் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் குறைச்சிருப்பாரு இப்போ வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் பேவரா போயிட்டு இருக்கு பெரிய குழப்பம் இல்ல ஆனா அக்டோபர் எட்டுக்கு பிறகு குரு வக்ரம் ஆகுறாரு அது நமக்கு மன தெளிவை கொடுக்குதே தவிர நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குதே தவிர பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வீக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இதுல கவனம் செலுத்துறது சிறப்பு அது மட்டும் இல்லாம பிள்ளைகளோட அதிகமா கருத்து வேறுபாடு எதுவும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து விட்டு கொடுத்து போறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அதே ஒரு சில மன வருத்தங்களோ பிள்ளைகளால ஒரு சில தொந்தரவுகளோ வந்துட்டு போகலாம் இத முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை தவிர்த்து கூல ஹேண்டில் பண்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் எந்த விஷயத்திலும் அவசரம் காட்ட வேண்டாம் கொஞ்சம் பொறுமை காக்குறது சிறப்பு அடுத்ததா மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ம குரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் ஒரே நேரத்தில் நாலஞ்சு ஆப்ஷன் ஆப்ஷன்ஸ் கண்ணு முன்னாடி இருந்திருக்கும் எதை சூஸ் பண்றதுன்னு தெரியாம மாணவ மாணவிகள் ஒரு தெளிவற்ற மனநிலையோட டிராவல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க நிறைய பேருக்கு எதை நம்ம எடுக்கிறது எதை குயிட் பண்றதுன்னு கூட தெரியாம நிறைய குழப்பத்துக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாங்க அக்டோபர் எட்டுக்கு பேல மாணவ மாணவிகளுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது ஒரு தெளிவான மனநிலை பிறகுது நம்ம எதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்குது எனவே இந்த அக்டோபர் எட்டுக்கு பிறகு இந்த குரு வக்ரம் மாணவ மாணவிகளுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான பலன்களை செய்து என்னை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த வகையில் பெரிய அளவில் தடை சம்மதம் எதுவும் இல்ல தெளிவான ஒரு மனநிலை கிடைக்குது இன் கேஸ் ஏதாச்சும் தடுமாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அது பொருளாதாரம் சார்ந்த வகையில இருக்கிறது வாய்ப்பு இருக்கு நீ ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு பொருளாதாரம் ஒரு தடையா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இன்னொன்னு வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தடையா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க ஆல்மோஸ்ட் நீங்க பராமரிச்சாலே இந்த காலகட்டத்தில் கல்வி சார்ந்த வகையில பெரிய அளவுல குழப்பம் எதுவும் இருக்காது மற்றபடி படிப்புல இந்த நேரத்தில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும் படிக்கிறது சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா ஈடுபடுவீங்க புதிய புதிய விஷயங்களே தேடி தேடி கத்துக்கணும்னு ஆசைப்படுவீங்க அது மட்டும் இல்லாம புதுசா ஏதாச்சும் ஒரு சில கில்ஸ் டெவலப் பண்றதுக்கு முயற்சிகளை பண்ணுவீங்க ஸோ அதெல்லாமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு கல்வி சார்ந்த வகையில பொருளாதாரமும் உடல் ஆரோக்கியமும் ஒரு சில தடுமாற்றங்களை ஏற்படுத்தலாம் மற்றபடி பெருசா அந்த வீக்னஸ் இல்லை பைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா ஜென்மகுரு கடந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மன ஆரோக்கிய ரீதியா நிறைய பாதிப்பு நம்ம எங்க இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை இல்லாம ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு நினைச்சுக்கிட்டு அசை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலையில கிரியேட் பண்ணியிருக்கும் பொதுவாக அந்த ஜென்மகுரு காலகட்டங்களில் மூளை கொஞ்சம் அதீதமா வேலை செய்யும் நம்மளால பிரசன்ல இருக்கவே முடியாது நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதில் ஃபோக்கஸ்டாக இருக்க முடியாது ஒன்று பாஸ்ட்டை நினச்சி கவலைப்பட்டு இருப்போம் அப்படின்னா ஃபியூச்சர் நினச்சி கவலைப்பட்டு இருப்போம் ஏதோ ஒரு வகையான வருத்தம் நம்மளை அப்படியே வந்து சூழ்ந்துக்கும் அதுதான் ஜென்மகுருன்னு நம்ம சொல்லுவோம் பொதுவாக ஜென்மகுரு காலகட்டங்களில் மன ஆரோக்கிய ரீதியாக நிறைய பாதிப்புகள் ஏற்படும் நிறைய பேர் பார்த்தோம்னா தெளிவே இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தில் டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அதிகமாக கோபம் வெளிப்படும் எதை எடுத்தாலும் கொஞ்சம் எரிச்சலான ஒரு மனநிலை வரும் எந்த விஷயத்தையும் ஒரு ஃபுல் ஃப்ளெக்சடாக பண்ண முடியாது அப்படி நிறையா மன ஆரோக்கிய ரீதியாக சரி மென்டலி சரி ரொம்ப பாதிப்புகளை கடந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்படுத்தியிருக்கும் என பொறுத்த வரைக்கும் அக்டோபர் எட்டுக்கு மேல மென்டலி கொஞ்சம் ஃப்ரீயான ஒரு மைண்ட் செட் கிடைச்சிடும் ஆனா பிசிக்கலி கொஞ்சம் நம்ம கவனமா இருந்துக்கணும் அஷ்டமாதிபதி அவர் ஜென்மத்துல வந்து வக்ரம் ஆகுறாரு அதை நான் பெரிய அளவுல அட்வைசபிளா பார்க்கல அதுலயும் பார்த்தோம்னாக்கா ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் வீக் ஆகுது தனி பகவான் பத்தாம் இடத்துல அதுல நவம்பர் பதினைந்துக்கு மேல சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா மாறிடும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் சற்றே நிதானமா செயல்படுறது நல்லது அதிகமா அலைச்சலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அதிகமா வெளியிடங்களுக்கு டிராவல் பண்றதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது சிறப்பு என்ன

உப்புகள் சம்பந்தமான விஷயங்கள கவனமா இருந்துக்கணும் நல்ல செரிமானமாக கூடிய ரொம்ப லைட்டான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது ஹெவியான உணவு எதுவும் இந்த காலகட்டத்தில் சாப்பிடக்கூடாது அதே போல வெளியிடங்கள்ல அதிகமாக சாப்பிடறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க இந்த நேரத்தில் உணவே விஷமா மாறுறது வாய்ப்பு இருக்கு கரெக்டா செரிமானமாகதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க நிறைய பேருக்கு இந்த நேரத்தில் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கலாம் எனவே இந்த நேரத்தில் சரி விகித உணவு நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க கம்மியா சாப்பிடுறது சிறப்பு எளிமையா செரிமானமாக கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும் குறிப்பாக இந்த நேரத்தில் பல வகைகள் அதிகமா சாப்பிடுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் பெண்களை பொறுத்த அளவுல கற்பை சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருந்துக்கிறது நல்லது அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுநீரகம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கிறது சிறப்பு ஒன்பதாம் இடத்துல குருபகானோட வகர பார்வை இருக்கிறதுனால இந்த தொடை பகுதிகளில் ஏதாச்சும் வழிகளோ அப்படின்னா தொடை பகுதிகளில் ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகளை ஏற்பட்டு நீங்கலாம் ஆகவே தொடைப்பகுதி சார்ந்த விஷயங்களில் சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு சனி பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அதுலேயும் வகரத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த கால் மூட்டு பகுதி

தாமதங்கள் ஏற்படாது ஏதாச்சும் பொருளாதாரம் தேவைன்னா அது டக்குனு உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் ஆகும் அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு மற்றபடி இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும் அதுலயும் அக்டோபர் எட்டுக்கு மேல மன ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள் பிரச்சனைகள் குழப்பங்கள் ஆல்மோஸ்ட் நிவர்த்தி ஆயிடும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு பரவசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க மன தெளிவோட அனைத்து விஷயத்திலும் செயல்பட முடியும் அதுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பராமரிச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரிசல்ட் நீங்க எதிர்பார்க்கலாம் ஓவரால் அந்த குரு வக்ரத்தை பொறுத்தளவுல ஜென்ம குரு வக்ரம் ஆகிறது நமக்கு ஆல்மோஸ்ட் பேவரான படங்களை செய்யும் மூன்று முக்கியமான இடங்கள் சற்றே பலம் இழக்குது அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது மற்றபடி பெரிய அளவிலான பாதிப்பான பலன்கள் எதுவும் ஏற்படாது அதனால அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் என பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பிள்ளைகள் மற்றும் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் தாய் தந்தையார் சார்ந்த விஷயங்கள் இதுல சற்றே நீங்க கவனம் செலுத்தினாலே சற்றே பொறுமையாக செயல்பட்டாலே இந்த காலகட்டம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும் வாழ்த்துக்கள் மேலும் இதோட ஒரு சின்ன விஷயத்த பார்க்கலாம் அதாவது இதுவரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் யாருக்கும் இது தனிப்பட்ட நூறு சதவீத பலன்கள் கிடையாது அதாவது ஒரு ராசியை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க லட்சம் பேருக்கும் கிரகங்களுடைய அடிப்படையில ஒரு பொதுவான ஒரு பிடிச்சன தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எனவே இத தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்துக்கிட்டு ரொம்ப யோசிக்க வேண்டாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களை ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாத்துக்கோங்க ஏன்னாக்கா நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதுகாப்பு பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பட்சத்துல அதோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அப்படி இல்லைன்னா நாட்களுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைன்னா நாட்களுக்கு முன்னாடியோ நமக்கு வெளிப்படும் அதோட சிம்டம்ஸ் நமக்கு அப்படியே மேலோட்டமாக வெளிப்படும் அந்த சிம்டம்ஸ் வெளிப்பட்டுச்சுன்னா அதில் நாம பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த கோச்சார பலன்களை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் எனவே இந்த கோச்சார பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும்னு நினச்சி யாரும் கவலைப்பட வேண்டாம் அது ஒருத்த ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல அப்படியே இழுத்துட்டு போகும் ஏன்னா ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு காலநிலையில் பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு தசா புக்தியில் நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம் அதே போல் நம்முடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள்

லைஃபோட அப்படியே ரிலேட் ஆகி வரும் அதனால இந்த பலன்கள் நிறைய பேருக்கு பொருந்தி வரலாம் ஒரு சிலருக்கு பொருந்தாமலும் போகலாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம் அதுக்கு காரணம் நம்முடைய தசா புக்தி நம்முடைய கிரக நிலைகள் எனவே நூறு சதவீத பிரிடிக்ஷனை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ரொம்ப வீக்கா போற மாதிரி ஃபீல் ஆகுதுனாக்கா ஒரு வாட்டி அந்த கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியான ஒரு மனநிலைக்கு வந்துக்கோங்க மேலும் இந்த கோச்சார பலன்கள் உங்க லைஃபோட அப்படியே கம்பேர் ஆகி வருது அப்படிங்கற பட்சத்துல இந்த பலன்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் இதுல சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல இப்ப யூடியூப் சேனல்ல நிறைய சேனல்ஸ் ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடா இருக்கு நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா எல்லா சேனலையும் போய் பாக்குறாங்க எல்லா சேனல்ல உள்ள பலன்களையும் பார்த்துட்டு அதுவே உங்களை எது ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளிடும் இங்க இருக்கிற ஒரு ஒரு ஆஸ்ட்ராலஜரும் ஒரு ஒரு கேட்டகரியில டிராவல் பண்ணி வருவாங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல வருவாங்க எனவே உங்களுக்கு கரெக்டான ஆஸ்ட்ராலஜர் யாரோ அவங்களை சூஸ் பண்ணி அவங்களை மட்டுமே ஃபாலோ

வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல நட்சத்திர பலன்கள் ராசி லக்ன பலன்கள் இதெல்லாமே டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம் அதுக்கான லிங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் உங்களுக்கு டைம் இருக்கும் போது அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவா அந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அட்லீஸ்ட் உங்களுடைய ராசி லக்னம் மேலும் நட்சத்திரம் இது மூணையும் மட்டுமா செக் பண்ணி பாருங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அதே போல பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரிலீஸ் பண்ணிருக்கோம் நியூமராலஜி பிரிடிக்ஷன் அதுவுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன் அப்படி இல்லைன்னாக்கா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நியூமராலஜி ப்ரடிக்ஷன் சொல்லிட்டு இருக்கும் அதையும் நீங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க அது உள்ள பலன்களையும் நீங்க பொருத்தி பாருங்க அதுலயும் உங்களுக்கு ஒரு வகையில் கிளியாரிட்டியான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும் மேலே நம்முடைய சேனல்ல அந்த கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா பிரசென்ட் பண்ணிட்டு வரும் மாத பலன்கள் வருட பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் இந்த கேட்டகரியில டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு வரும் அந்த வீடியோ பதிவுலாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஏதோ ஒரு வகையில் குறைந்தபட்ச புரிதலையாச்சும் இந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் பீ கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட்